இதாம்மா இது அநியாயம், கடவுளோடு பேசாமே பேசலாம். It's a God's telephone number அப்படின்னு அது பேரே. அந்த வைப்ரேஷனுக்கு it can enter into the பிரபஞ்சம் அப்படிங்கிற மீனிங் அது. எண்ணில் I need 24 crores, please give me, it's already done, thank you, thank you, thank you. என் வீட்டுக்காரர் கூட சண்டை, என்ன சாமி என்ன அந்த ஆள் கூட சண்டை கத்திக்கிட்டே கிடக்கேன், எத்தனை நாளைக்கு இதெல்லாம் நான் பொறுத்துக்க முடியும், நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? குருச்சரணம். இதை கேட்கின்ற பார்க்கின்ற எல்லா அறிவான செல்லங்களும் எல்லா விதமான செல்வங்களையும் பெற்று நீடூழி வாழணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பேச போகிறது மாய டெலிஃபோன், மாய ஃபோன். இந்த மாய ஃபோன் என்ன செய்யும் பார்க்கலாம். இதை பாருங்கள், ஒரு ஃபோன் இருக்குது. ஆனால் இந்த ஃபோன்லாம் வேலை செய்யாது, யாருக்கெல்லாம் கால் பண்ணலாம் முடியாது, கடவுளுக்கு மட்டும்தான் கால் பண்ண முடியும். இதாம்மா இது அநியாயம், கடவுளோடு பேசாமே பேசலாம். ஆனால் அந்த ஃபோன் வைக்கிற ஸ்டாண்டு, இதில் நீங்கள் கொஞ்சம் லைட்டு வேணும்னு நினச்சிங்கன்னா இதை கனெக்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா அது சார்ஜ் பண்ணிங்கன்னா அது லைட்டு வரும். மற்றபடி அது ஒன்றுமே செய்யாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு டம்மி டெலிஃபோன், அவ்வளோதான். ஆனால் அது வேலை செய்யறது நல்லாயிருக்கும். இப்போ இந்த டெலிஃபோனை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு தேவை என்ன தேவையோ அது என்னமா தேவை அதை நம்ம கேட்குறோம். நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இதை இமேஜின் is the life அப்படிங்கிறோம். நீ இமேஜின் பண்ணு, அதான் லைஃபுங்கிறோம். அந்த இமேஜினேஷனுக்கு இந்த டெலிஃபோன் புரிஞ்சிருச்சா? இப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதில் முதல்ல நீங்கள் போட வேண்டிய number standard number 87312, 87312. அது ரைட் வரும். இதை போட்டிங்கன்னா என்ன, அதை போட்டு வச்சுக்கணும். இதான் வந்து கனெக்டட் டு the God. எங்கள் குரு எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி கொடுத்தது. It's a God's telephone number அப்படின்னு அது பேரே. அந்த வைப்ரேஷனுக்கு it can enter into the பிரபஞ்சம் அப்படிங்கிற மீனிங் அது. புரிஞ்சுதா? இதை நாங்கள் என்ன பண்ணுவோம், தொப்புள்ள வரைவோம். 8 7 3 1 2 அப்படின்னு தொப்புளுக்கு சுற்றி நீங்கள் வரைஞ்சிக்கவும் செய்யலாம், அதையும் செய்யலாம். சரி, இது வந்து கனெக்ஷன். இல்லை தொப்புள் வந்து 100 மெரிடியன் சேர்ற இடம். அப்போ அதில் நாங்கள் போட்டுவோம். அப்போ சொல்லி கொடுத்தாங்க, நீங்கள் அதையும் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 8 7 3 1 2 இதை போட்டேன் நான். போட்டு இப்போ கனெக்ஷனில் வச்சாச்சு. இது இந்த இதை நான் போட்டுட்டு இமேஜின் பண்ணிட்டேன். நீங்கள் எந்த கடவுளையும் கூப்பிடலாம். இப்போ எனக்கு பணம் சம்மந்தப்பட்டதுன்னு வச்சுக்கலாமே. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, I need this money. நான் எத்தனை கோர் நான் எழுதுனேன் பணத்தில், அப்போ 24 கோர்ஸ் நான் எழுதியிருக்கேன். சார் எனக்கு 24 கோர் வேணும். இமேஜின் பண்ணிட்டேன். 24 கோர் அடுக்கியிருக்கு. டக்கா டக்கா எண்ணுறது ரொம்ப கஷ்டம். Dub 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 24 crore அடுக்கிட்டாங்க. ஓகே, வச்சாச்சு. இப்போ நான் அதுக்கு ஒரு நம்பரை கொடுக்குறேன். எனக்கு டெலிஃபோன் அதுக்கு ஒரு நம்பர் வேணும்ல. அப்போ காட்ஸை கேட்குறேன். ஓகே, எண்ணில் என்லில் என்லில் அது வந்து ஒரு மந்திரம். என்லில் I need எவ்வளவு 24 crores அப்படின்னு சொல்லிட்டு 741 அதை அமுக்கிறேன். 741 என்ன? ஃபார் இம்மீடியட் மணி இல்லையா? எனக்கு இது வேணும். அப்போ நான் சொல்கிறேன், hello Enlil, I need 24 crores, please give me, it's already done, thank you thank you thank you. இவ்வளோதான். இதை கொஞ்சம் இமேஜின் பண்ணி அழகாக கேட்கணும். இதை கேட்டு நிறையா பேருக்கு நடந்திருக்கு. அதனால தான் இதை நான் இப்போ வெளியிடுறேன். இந்த டெலிஃபோன் வந்து ஒன்லி வந்து எனது டம்மி ஃபோன். இதில் நீங்கள் என்ன ஐயோ அழகாக இருக்கே, வேறு ஏதாவது பண்ணி இதை ரிப்பேர் பண்ணி நம்ம வச்சுக்க முடியுமா? அதெல்லாம் முடியாது. இது பயங்கரமான இது. ஒரு காலத்தை ரொம்ப காஸ்ட்லியாக விற்ற ஃபோன் இது. இது கொஞ்சம் இருக்குது. எங்கே இருக்குன்னா எனர்ஜி ரெஸ்ட்டில் இந்த ஃபோன் இருக்குது. அதை நாங்கள் பவர் பண்ணி வச்சுருக்கோம். நான் இதை பவர் பண்ணி இனிஷியேட் பண்ணி கொடுப்போம். கொஞ்சம் சும்மா இல்லை. பண்ணி கொடுக்குறப்ப இதில் நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல 87312 போட்டுக்கணும். உங்கள் தொப்புள்ளையும் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு என்னென்ன நம்பருக்கு 1122222223 333, அதுக்கப்புறம் என்னென்ன நம்பர். இப்போ நான் நிறைய நம்பருக்கு சொல்லியிருக்கேன். இப்போ ஹெல்த்துக்கு நம்பர் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை பார்க்கணும். என்னோட இதெல்லாம் எடுத்து பார்த்து என்ன நம்பர்லாம் இருக்கோ பார்த்துக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த நம்பர் எடுத்துக்கணும். இப்போ 741 மணிக்கு, 1122 மணிக்கு இல்லையா, 5555 மணிக்கு இல்லையா, அந்த மாதிரி மணிக்குன்னு செக்டர் பிடிச்சோம். ஹெல்த்துக்குன்னு சொல்லி இப்போ நான் ஹெல்த்து கேட்குறேன். ஹெல்த்து கேட்குறதுக்கு எப்போ 87312. Okay, health. Hello my God, I need a perfect health. I am having this pain. It is alright because of you. Thank you thank you thank you அப்படி சொல்லணும். புரிஞ்சுதா? இது நல்லாயிட்டேன், நீங்கள் எனக்கு இது கொடுங்க, நான் கொடுங்கன்னு கேட்கணும். கேட்டுட்டு நல்லாயிடுச்சுன்னு சொல்லணும். அப்படி இமேஜின் பண்ணணும். இதை தனியாக போய் உட்காந்து பண்ணுங்க, லூசுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், அது வேண்டாம். நம்ம தனியாக போய் உட்காந்து பண்ணுவோம். இது எனர்ஜினஸில் மட்டும்தான் அவைலபிள். கொஞ்சம் அது கொஞ்சம் நம்பர் இருக்குது, முடிஞ்சவங்க வாங்கிக்கோங்க. ஆனால் இது ரொம்ப நல்லாயிருக்கும், வெரி யூஸ்ஃபுல் இது. ஆனால் அதுக்குன்னே தயாரிக்கப்பட்டது மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், விளையாட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். புரிஞ்சுதா? என்ன வேணுமா நீங்கள் இதை பேசலாம், என்ன வேணுமா. சரி, சில பேருக்கு மனசில் கவலை இருக்குது, வீட்டுக்காரர் கூட சண்டை, என்ன சாமி என்ன அந்த ஆள் கூட சண்டை கத்திக்கிட்டே கிடக்கேன், எத்தனை நாளைக்கு இதெல்லாம் நான் பொறுத்துக்க முடியும், நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட சண்டை போடலாம். எப்படி இது இமேஜினேஷன்? புரிஞ்சுதா? எனக்கு இதுக்கு ஒரு முடிவு சொல்லியே ஆகணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லணும். புரிஞ்சுதா? அந்த மாதிரி பேசுறதுக்கு ஒரு நண்பன். புரிஞ்சுதா? இது ஒரு நண்பன், அந்த நண்பனாக வச்சுக்கோங்க. ஓகே, இதை பண்ணி பாருங்க. I love you all my lovely children. Good luck. Bye.